எல்லாரும் கூப்பிட்ற ராகுல் டிக்கின்ற எங்கள் அண்ணன் ஹமீத் வந்துட்டு 3 நாள் முன்னாடி ஒரு விபத்தில் இறந்தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி தான் அவரோட ஃபாத்தியா முடிஞ்சது. முஸ்லீம்ஸ் பிரகாரம் தான் எல்லா இதுவும் பண்ணோம். ஆக்சுவலாக ராகுல் டிக்கி இந்துவா முஸ்லீமா அப்படின்ற ஒரு இதுவே போயிட்டுருக்கு. அவர் முஸ்லீம் தான். அதான் ராகுல் டிக்கின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அவர் பேர் வந்து ஹமீத். இது இப்போ இருக்க சூழ்நிலை யாரும் வேறு எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் கொண்டு வர வேணாம் அப்படின்றது எங்களோட ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறோம். இது என்ன அவர் கூட இருந்தவங்க வந்து யாரும் அவரை பற்றி தப்பான ஒரு புகார் எதுவுமே கொடுக்க வேணாம். அவங்க தப்பாக புகார் கொடுக்க கொடுக்க எங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும். நாங்களும் என்ன வேணால் சொல்லலாம். நாங்கள் எதுவும் வேணாம், அவரோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தராக தேவையில்லாமல் ஒவ்வொரு பிரச்சனையாக சம்மந்தமே இல்லாத விஷயம், நடக்காத விஷயம், அவர் ஹெல்மெட் போட்டாமல் தான் போனார், அந்த ஹெல்மெட் போடாமல் போனாருன்னு சொல்லி நீங்கள் யாராவது பார்த்துருந்து சொன்னீங்கன்னா நாங்கள் ஏற்றுப்போம். அவர் போட்டிருந்த ஹெல்மெட்டை கழட்ட முடியாமல் தவிச்சவங்க, அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டிகிட்டு வந்து ஃபஸ்ட்டு அவரை அந்த இடத்துலேருந்து எடுக்கும்போது ஆம்புலன்ஸ் ஓட்டிகிட்டு வந்தவர் வந்து அந்த ஹெல்மெட்டை கழட்ட முடியாமல் தவிச்சது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த ஹெல்மெட் எந்த அளவுக்கு இருந்ததுன்றது தெரியும். நான் இது ஹெல்மெட்காக மட்டும் பேசல, இப்பயும் சொல்கிறேன், இது எங்கள் அண்ணனை வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், யாரும் எந்த ஒரு தேவையில்லாத விஷயமும் சொல்லி இது பண்ணாதீங்க. அவர் வாழ்ந்த வரைக்கும் பல கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காரு. ஸ்க்ரீன் முன்னாடி, அதாவது நீங்கள் பார்த்த எல்லா வீடியோலையும் அவர் சிரித்து தான் பார்த்துருக்கீங்க, அவர் சிரிக்க வச்சு தான் நீங்கள் எல்லாரும் இருந்திருக்கீங்க. இன்னைக்கு அவர் செத்ததுக்கப்புறம் அவரை இன்னும் கஷ்டப்படுத்தாதீங்க தயவு செஞ்சு. அவர் அவ்வளோ கஷ்டம் அனுபவிச்சிருக்காரு மனுஷன். ஒவ்வொரு நாளும் அவர் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சிருக்காரு. எல்லா மனுஷனுக்கும் வர கஷ்டம்லாம் இல்லை அவருக்கு, அவருக்கு வந்த கஷ்டம்லாம் அவ்வளோ இருக்குது. ஆனால் இதுவரையும் யார்ட்டையும் எதையுமே அதை காமிச்சிக்காத மனுஷன் இன்னைக்கு எல்லாரையும் அழுக வச்சுட்டு தான் போயிருக்காரு. தயவு செஞ்சு யாரும் அவரை பற்றி எந்த ஒரு இதுவும் கொண்டு வராதீங்க. அண்ட் முக்கியமாக இவங்கனால தான் செத்தாரு, இவங்கனால தான் இப்படி ஆனாரு, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் சொல்லாதீங்க. அப்படி நீங்கள் சொல்ல சொல்ல எங்கள் சைட்ல இருந்தும் நாங்கள் எது வேணாலும் சொல்லலாம், அதெல்லாம் வேண்டாம். எங்கள் அண்ணன் ஆத்மா நிம்மதியாக சாந்தி அடையணும் அப்படின்றதுக்காக இருக்கும். அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு மட்டும் வேண்டிக்கோங்க.
எப்படி அவர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார், என்னெல்லாம் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு, என்ன பண்ணலாம்லாம் ட்ரீமாக வச்சுருந்தாரு?
எங்கள் அண்ணனோட ஆசையே வந்து நிறையா படத்தில் நடிக்கணும், பெரிய ஸ்க்ரீனில் வரணும் அப்படிங்கிறது தான். ஒரு சின்ன ஒரு டெலிவிஷனில் வந்துட்டு அவரை பொறுத்த வரையும் டெலிவிஷன்றதும் பெருசாக தான் தெரிந்தது. எல்லா விஷயமும் பெருசாக பெருசாக நினச்சார். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையுமே பெருசாக தான் நினச்சாரு. இன்ஸ்டாகிராம்லேருந்து அடுத்து அவர் பிக் பாஸ் ஆடிஷனுக்கு போயிருக்காரு. அந்த ஆடிஷன் போயிட்டு அவர் திரும்பி அடுத்தடுத்த ஸ்டெப்பு போகிறதெல்லாம் இருந்தது. படம் வாய்ப்புகள் நிறையா வந்தது. ரீசெண்டாக கூட ஒரு மூவி சைன் பண்ணி நெக்ஸ்ட் மந்த் அந்த மூவி ஷெட்யூல் மாற்றி வச்சாங்க. எல்லாமே அவருக்கு வாய்ப்புகள் கூடி வந்துக்கிட்டே தான் இருந்தது. ஆனால் எதிர்பாராத ஒரு விபத்து தான் இது. அவர் சொல்லப்போனால் அந்த மனுஷன் என்னன்னு நினச்சிட்டு போனார் அப்படின்றதெல்லாம் கூட ஒரு சில விஷயம்லாம் எங்களுக்கு தெரிஞ்சும் நாங்கள் எதுவுமே வேணாம், அந்த மனுஷன் நிம்மதியாக அவர் ஆத்மா சாந்தி அடையணும், எங்கள் அண்ணா ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்றதுக்காக இருக்கும். தயவு செஞ்சு யாரும் எதுவும் பெருசாக கொண்டு போகாதீங்க. அவன் அந்த மாதிரி ஒரு கலைஞன் திரும்பி கிடைப்பானா அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா திரையுலகத்தில் இருந்த ஒரு நாகேஷ் அவர் எல்லாரையும் சிரிக்க வச்ச மாதிரி இன்னைக்கு இந்த இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியாவில் வந்து சிரிக்க வைக்கிற மனுஷன், அந்த எக்ஸ்பிரஷன் ஓரளவுக்கு எல்லாரையும் சிரிக்க வச்சு கவர்ந்துற மனுஷன் அப்படின்னா அது எங்கள் அண்ணன் Rahul Tiky மட்டும்தான். ராகுல் டிக்கின்ற அமித் அவர் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது தயவு செஞ்சு சொல்கிறேன், திரும்பி திரும்பி யாரும் எந்த ஒரு இதுவும் கொண்டு போகாதீங்க. சிரிக்க வச்ச மனுஷங்க சிந்திக்க வச்சுட்டே இருக்கீங்க ஒவ்வொன்றும் நீங்கள் சம்மந்தமே இல்லாமல். தயவு செஞ்சு அவர் எந்த ஒரு இதுலேயும் கொண்டு வராதீங்க. இதுக்கப்புறம் அவர் எல்லார் கூடயும் தான் இருக்கார், நம்ம எல்லார் கூடயும் இருக்காருன்னு அவர் நம்புவோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா இன்றைக்குமே எங்கள் அண்ணனோட வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டத்தை மறந்து நீங்களே சிரிக்க தான் செய்வீங்க. அதனால் உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு அதை விட்டுருங்க, எதுவும் பேசாதீங்க அவரை பற்றியே திரும்பியும்.
இப்ப இந்த 3 நாளா வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி சோசியல் மீடியால ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பிரபலமான ஆக்டர், அரசியல் கட்சிகளை தவிர்த்து இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புனா ராகுல் டிக்கியோட இதுதான், டெத் மேட்டர் தான் ரொம்ப ஆக்குபை பண்ணியிருக்கு. அதுல வந்து வரக்கூடிய பாசிட்டிவ் கமெண்ட், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எந்த அளவுக்கு உங்களோட தாக்கத்தை ஏற்படுத்து உங்களுக்கு? ஏன்னா அவர் கூடயே டிராவல் பண்ணீங்க.
அவரை பற்றி நெகட்டிவாக வர வீடியோ எல்லாத்துக்குமே வந்து அந்த கமெண்ட்ஸ்லேயே போய் பார்த்தீங்கனாலே தெரியும் அவரோட ஃபேன்ஸு. அவர் என்றைக்குமே என்னோட ஃபேன்னு யாரையுமே சொல்ல மாட்டார். அவரோட பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ இருக்கும், ஒரு குட்டி பையன் வந்து ஒரு பெரிய க்ரௌடு, ஒரு பெரிய ஒரு இடத்துல ஒரு ப்ரைவேட் ஏரியாவில் நடந்த ஒரு பெரிய ஃபங்க்ஷனில் ஒரு பெரிய க்ரௌடில் ஒரு சின்ன பையன் அவங்க அம்மா கூப்பிட்டு வந்து கண்ணை பொத்தி காட்டுவாங்க. இவரை காமிச்சோன்னே அந்த பையனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதை கட்டி பிடிச்சி வீடியோ போட்டிருப்பார். அந்த வீடியோ எடுக்கும் போது எனக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் இருந்ததுன்னா, அவர் முடிச்சுட்டு வர வந்தோடனே அவன் என் ஃபேனில் என் தம்பி அவனும் உன்ன மாதிரி தான்டா அவனும் என் தம்பிடான்ற அளவுக்கு இருந்தார். பார்க்குற ஒவ்வொருத்தரையும் ஃபேன்னு சொல்லவே மாட்டேன், என் ஃப்ரெண்டு தான் என் ஃபேமிலி தான் அப்படின்னுவாங்க. யாருக்கு எந்த ஒரு நாளும் முன்னாடி போய் நின்று ரோட்டில் ஒரு குழந்தை புக்கு விற்றுட்டு போகும், அந்த குழந்தைகிட்ட புக்கு வாங்கிட்டு காசை கொடுத்துட்டு திரும்பியும் சாப்பாடும் அந்த குழந்தைக்கு வாங்கி தந்துட்டு வர மனசு தான் அவருக்கு இருக்குது. அவரை வந்து நீங்கள் இவ்வளோ கேவலமாக கொண்டு போனீங்க அப்படின்னா அவர் கூட இருந்த எங்களுக்கு தெரியும் அவர் எந்த அளவுக்கு நல்லவர் அப்படின்றதெல்லாம். அதனால அந்த மனுஷனை அவன் செத்ததுக்கப்புறமும் நல்ல விதமாகவே கொண்டு போங்க. தேவையில்லாமல் சம்மந்தமே இல்லாத விஷயம்லாம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அது அவங்கவுங்க சொல்கிறவங்கள பற்றின விஷயமும் நிறையாவே இருக்குது, அவங்கவுங்க அனுபவிப்பீங்கன்ற மாதிரி இருக்கும். அது தேவையில்லாமல் கொண்டு போகாதீங்க.
நீங்க ஓகே, நீங்க சொல்றீங்க இப்ப அவங்க கூட இருக்கவங்க, இப்ப அவங்களோட லைஃப் பார்ட்னர் பண்ணவங்களே வந்து இப்படி தேவையில்லாம சொல்றது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு மன கஷ்டமா இருக்குது?
நான் அதான் சொல்கிறேன், நெகட்டிவாக சொல்லணுன்னா யார் வேணால் என்ன வேணால் எவ்வளோ வேணால் சொல்லலாம். அந்த அன்னைக்கு அவர் செத்த அந்த அன்னைக்கு வந்து 11:30 மணிக்கிட்ட எனக்கு நியூஸ் வருது. கிட்டத்தட்ட 50-60 கிலோமீட்டர் தள்ளி நான் அங்கே கோபி வரைக்கும் போகிறேன் அப்படின்னா நான் அங்கே போய் நான் 5 மணி இருந்துட்டு திரும்பி காலையில் 10 மணிக்கு மேலே தான் பார்க்க முடியும். எல்லா போலீஸ் ஸ்டேஷன் இது எல்லாருமே பசங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி நின்றுருக்கோம்.
எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சாலும் நாங்கள் எதுவும் தெரியாமல் தான் இருக்கோம். எல்லா விஷயத்தையும் மறைச்சு தான் இருக்கோம். எங்களுக்கு வேணாம், எங்கள் அண்ணனோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நினைக்கிறோம். தயவு செஞ்சு அந்த கான்ட்ரவர்சி கொண்டு வராதிங்க. அந்த அன்னைக்கு ஜிஎஸ்ல எல்லாருமே தெரியும், கூட பிறந்த தம்பி அவன் அப்படின்ற அளவு கேட்டு நான் அழுததை பார்த்து நின்றுருக்காங்க. நான் நெஞ்சை பிடிச்சி நான் நின்றதையும் பார்த்து நின்றுருக்காங்க. அப்படி இருக்கும் போது எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும். பெத்த தாயை மீறி எல்லாருக்கும் கஷ்டம் இருந்தாலுமே தயவு செஞ்சு யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு வராதிங்க. திரும்பியும் இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த எதாக இருந்தாலும் அதோட நிறுத்திக்கோங்க. நான் இதை வந்து யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஆனால் குறிப்பிட்டு சொல்கிறவங்களுக்குலாம் புரிஞ்சால் போதும். தயவு செஞ்சு யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக கொண்டு வந்தீங்க அப்படின்னா இது நாங்கள் முடிக்கணும்னு நினைக்கிறோம். அதனால தான் நேற்று கடைசியாக எங்கள் அண்ணனோட ஐடியிலேருந்து போட்ட போஸ்ட் நான் தான் போட்டேன், நான் தான் டைப் பண்ணி போட்டேன். இது அது முற்றுப்புள்ளியாக வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வீடியோவே கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சோம். இப்பயும் வீடியோ கொடுக்குறப்ப எங்கள் அண்ணனை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன், எங்கள் அண்ணனுக்காக மட்டும்தான் பேசுகிறேன். மற்ற யாரையுமே நான் வந்து பேசணுன்றதுக்காக பேசவே இல்லை. அவங்க இப்படி தப்பு பண்ணாங்க, இப்படி இருந்தாங்க, இப்படி இருக்காங்க, எதுவுமே நான் சொல்லலை. இந்த இடத்துல எனக்கு எது தெரிஞ்சாலும் எது என்கிட்ட எல்லாத்துக்குமே எல்லா விஷயத்துக்குமே ப்ரூஃப் இருக்குது. ஒரே ஒரு விஷயம், எங்கள் அண்ணன் அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு அவன் வீட்டில் அவன் வந்து எல்லார் கூடயும் தான் இருந்தான். அவன் எல்லார் கூடயுன்ற போது அவன் ஒய்ஃபோட தான் இருந்தான். அந்த அன்னைக்கு நைட்டு அங்கே நடந்த சண்டைகள் எல்லாமே எங்களுக்கும் தெரியும். நான் இப்போ சொன்னதுலேயே உங்கள் மக்களுக்கு தான் நான் இதை வந்து சொல்கிறேன். எங்கள் அண்ணனை தப்பாக நினச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் சொல்கிறேன். முன்னாடி நாள் நைட்டு எங்கள் அண்ணன் அங்கே தான் இருந்தான், அவர் வீட்டில் தான் இருந்தான், அவன் ஒய்ஃபோட தான் இருந்தான். அங்கே சண்டையானதுக்கு அப்புறம் தான் எங்கள் அண்ணனோட ஒய்ஃப் கிளம்பி அவங்க வீட்டுக்கு போக போனாங்க. போகிற வழியில தான் எங்கள் அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுக்கு நடுவுலையே அவங்க நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எங்கள் அண்ணன் வேகமாக போனதையும் அவங்களும் பார்த்ததா தான் சொல்லியிருக்காங்க எங்கள்கிட்டையும். நாங்கள் இதுக்கு மேலே எதுவும் கொண்டு வரணும்னு நினைக்கல. தயவு செஞ்சு சொல்கிறேன், எங்கள் அம்மா, எங்கள் அண்ணனோட அம்மா வந்து எனக்கும் அம்மா தான். இன்றைக்கும் நான் போகிறப்பெல்லாம் ராகுல் உங்கள் ரூபத்தில் வந்துட்டான்டா கண்ணன்ட்டு என்னை பிடிச்சி அவங்க அழுகும் போது கட்டி பிடிச்சி எங்கள் அம்மா எனக்கு அந்த முத்தத்தை கொடுக்குறப்போ எங்கள் அண்ணனுக்கு அவங்க கொடுத்துருக்கதை பார்த்துருக்கேன். இன்றைக்கி அந்த இது நான் வாங்கப்போ எங்கள் அண்ணன் எங்கேயும் போகலைங்க, எங்கள் கூடயே தான் இருக்கான். அவன் எங்கேயும் போகல, அவன் என் கூடயே தான் இருக்கான். அவன் திரும்பி திரும்பி அவனை ஏதாவது நீங்கள் ஒரு விஷயத்துக்கு கொண்டு வரும்போது நாங்கள் ஏதாவது அப்புறம் நாங்கள் இது இத்தோட இந்த பிரச்சனை முடியட்டும், நீங்கள் நல்லா இருங்க, எல்லாருமே நல்லா இருங்க, யாருமே நாசமாக போகணும்னு எங்கள் அண்ணன் நினச்சதே இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சவன் எங்கள் அண்ணன். இப்பயும் சொல்கிறேன், எல்லாரும் நல்லா இருங்க. தேவையில்லாமல் எங்கள் அண்ணனை வந்து நல்லவன் இல்லைன்னு சொல்லி யாரும் எந்த ஒரு விஷயத்துலையும் கொண்டு வராதிங்க. அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் எதுவும் பண்ண வேணாம்னு நினைக்கிறோம்.
இல்ல, இப்ப யாரும் அவரை நல்லவன் இல்லைன்னு சொல்ல வரல. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கூட இருக்கவங்க தான் கெடுத்துட்டாங்க. அதாவது கூடன்னா நீங்க இல்ல, ஃபேமிலி தான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட லைஃப் வந்து ஏன்னா வந்து நானும் அதாவது வந்து திட்டமிட்டு அவங்க அப்பா கூட சொல்ல, அவங்க அம்மா மேலதான் தவறா இது பண்றாங்க.
ஒரு பையன் வந்து கெட்டு போகணும்னு சொல்லி எந்த ஒரு தாயும் நினைக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அந்த பையனுக்கு வந்து ஒரு சூழ்நிலை காரணமாக அவன் குடித்தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, பொண்டாட்டின்னு ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா, மனைவின்னு ஒருத்தவங்க வரும்போது மனைவி நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். அவனோட கணவனை அவனை எப்படி வேணால் திருத்தணும்னு நினச்சா திருத்தி இருக்கலாம். அதனால எங்கள் அம்மாவை பற்றி எதுவும் சொல்ல வேணாம் தயவு செஞ்சு. ஏன்னா எங்களுக்கு தெரியும், 1008 சண்டை நடந்திருக்குதான் பெற்றவங்களுக்குள்ளேயும் மகனுங்களுக்குள்ளேயும் அம்மாவுக்கும் பையனுக்கும் இருக்க சண்டைக்கு சிம்பிளுங்க. அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டையில் எங்கள் அம்மா வரமாட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கும் பையனுக்கும் நடக்கிற சண்டையில் யாரும் வராமல் இருந்திருந்தாங்கனாலே இந்த பிரச்சனை இருந்திருக்காது. இது
இப்போ எவ்வளோ நாள் அவங்க தனிமையாக போய் ஏதாவது?
2 மாசமாக தனிமையாக இருக்காங்க.
ம். ஏன்னா அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருமே சண்டை போடுற மாதிரி ஒரு ஃபேமிலி தெரியல. என்ன காரணத்துக்காக மனசு அவங்களால ரெண்டு பேரும் அவர் ராகுல் வந்து வெளியே போறேன்னு சொல்லிட்டாரா?
ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தானா, அதெல்லாம் எதுவுமே.
அதாவது அம்மாவுக்கும் மருமகளுக்கும் தான், ராகுலுக்கும் ஃபேமிலிக்கும் இல்லை.
ஆனால் அதுதான் நான் இப்போ அதை பற்றியுமே எதுவுமே சொல்ல வரல. நான் இவங்க தப்பு அவங்க தப்புன்னு நான் சொல்ல வந்தேன் அப்படின்னா எங்கள் அண்ணனோட ஆத்மா இன்னும் சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அவன் ஆத்மா நிம்மதியாக சாந்தி அடைஞ்சு அவன் எங்கள் கூட எல்லாம் இருக்கான்றது நாங்கள் எதுக்கு இன்னமும் சொல்கிறோன்னா, அவன் நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணாலும் அவன் எங்களை திருத்துவான். நான் எது பண்ணாலும் அவன் டே நீ தப்பே பண்ணாலும் உன் கூட நிற்பேன், ஆனால் உன்னை அடிக்கிறதுக்காக நிற்பேன் அப்படின்றதுக்காக தான் சொல்லுவான். அவன் செத்தும் இப்போ வந்து நாங்கள் அதை தான் சொல்கிறோம். அவன் நான் தப்பே பண்ணாலும் அவன் என் கூட இருக்கான். நான் தப்பு பண்ணுறப்போ என்னை அவன் திட்டட்டும் அடிக்கட்டும், அவன் ஆவியாக வந்து என்ன பண்ணாலுமே எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவன் ஏன்னா எங்கள் நல்லதுக்காக தான் பண்ணுவான். ஏன்னா அவன் எங்கள் நல்லதுக்குன்னு இல்லை, ஊர் நல்லதுக்காக தான் ஒவ்வொன்றும் பண்ணிகிட்டு இருந்தான். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சவன் இன்னைக்கு அவன் இல்லை. ஃபேக்காக தயவு செஞ்சு யாரும் வீடியோ போட வேணாம். உங்கள் ஃபாலோவர்ஸ் ஏறணும், உங்கள் வியூஸ் அதிகமாகணும் அப்படின்றதுக்காக எங்கள் அண்ணனை வச்சு நீங்கள் விளையாடாதீங்க தயவு செஞ்சு. உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகணும்னா நீங்கள் எப்படியோ ஒன்று ப்ராப்ளம் ஆகுங்க, உங்களோட டேலண்ட்டை வச்சு ப்ராப்ளம் ஆகுங்க. எங்கள் அண்ணனை வச்சு தயவு செஞ்சு இதுக்கப்புறம் யாரும் ப்ராப்ளம் ஆகாதீங்க, தயவு செஞ்சு கேட்குறேன்.
இப்போ அவர் மேலே வைக்கக்கூடிய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு? அதுக்கான பதிலாக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு தெரியும், கூட இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் அவர் யார், எப்படிப்பட்ட ஒரு மனுஷன், எல்லாத்துக்கும் உதவி செய்கிற ஒரு ஆள் தான். யாரையும் அவன் அப்படி கெட்டதாக பேசினா கூட சரி விட்றா, அவன் பேசிட்டு போகிறான் விடு, நம்ம எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு அசால்ட்டாக எடுத்துட்டு இந்த குடும்ப கோவப்படாமல் ஒரு நல்ல ஒரு ஆளாக தான் இருந்தார். ஸோ
இப்போ அவரு கூட கூடிய லைஃப் பார்ட்னரை வந்து நான் வந்து என்னை வந்து ஒதுக்குறாங்க அவங்க வீட்டில், ஒரு பொண்ணா நினைக்கிறாங்கன்னு நினைச்சாங்க, இன்னைக்கு வந்து ஒதுக்குறாங்க.
யாரும் அவங்கள யாரும் ஒதுக்கவும் கிடையாது. அவங்களா அந்த அன்னைக்கு.
அன்னைக்கு என்ன நடந்துச்சு சம்பவம்? நீங்க இருந்தீங்க, கூடயே இருந்திருந்தீங்க மார்ச்சரியில, என்ன நடந்துச்சு?
ஆமாம் ஆமாம்,
நீங்க என்ன கைடு பண்ணீங்க? அவங்க என்ன சொன்னாங்க? என்ன நடந்துச்சு?
அதான் ஏதோ ஃபேமிலி ப்ராப்ளம்னு சொல்லிட்டு தான் போனாங்க. போயிட்டு போகிற வழியில தான் ஆக்சிடென்ட். இங்கே வீட்டுக்கு அவங்க உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அம்மா வீட்டில் இருந்திருக்காங்க. இந்த கள்ளக்குறிச்சியிலேருந்து ரிட்டன் வந்துட்டு அவங்க அம்மா வீட்டில் இருந்திருக்காங்க. உடம்பு சரியில்லை அவங்களுக்கு, ஏதோ பிளட் வாமிட்னு சொல்லிட்டு போகும்போது ரிட்டன் நல்ல அந்த ஒரு பதட்டத்தில் வேகமாக போயிட்டார். ஸோ அந்த அன்னைக்கு ஹெல்மெட் போட்டிருந்தாரு. ஹெல்மெட் போடலைங்கிறாங்க, ஆனால் ஹெல்மெட் போட்டிருந்தாரு. ஹெல்மெட் போட்டு ஹெல்மெட்டும் உடஞ்சிருச்சு. போலீஸ் ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ்காரங்களே தெரியும் ஹெல்மெட் போட்டு தான் இருந்தார் அப்படின்னு. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் முத கொண்டு சொல்கிறாங்க, இல்லை ஹெல்மெட் போட்டு அந்த ஹெல்மெட் கூட அங்கே தான் இருக்குது பாருங்கன்னு சொல்லி ஹெல்மெட் கூட காமிச்சார். ஹெல்மெட் போட்டிருந்தார். ஹெல்மெட் போட்டு ஹெல்மெட் உடஞ்சி தான் அவருக்கு ஹெல்மெட் போடலைன்னா அவர் மூஞ்சே இருந்திருக்காரு மாதிரி தான் சொன்னாங்க.
அடிப்பட்டதில் மூஞ்சே இருந்திருக்கு. ஒரு டிவைடருக்குள்ள மாதிரி இருந்து அந்த சைடில் இருக்க தகடுலாம் கிழிஞ்சிருச்சு, அவர் உடம்பெல்லாம் கிழிச்சிருச்சு.
அதுக்கப்புறம் கோபி ஜிஹெச்ல என்ன நடந்துச்சு பிஎம் அப்புறம்?
நாங்கள் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க வீட்டிலேருந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் எங்களுக்கு கொடுக்கல. எப்படின்னா அவருக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, தையல் போட்டிருக்காங்க, ஸோ சராய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் சீக்கிரம் வா, அம்மா கூட்டிகிட்டு சீக்கிரம் வான்னாங்க. நான் உடனே அவங்க அம்மா அவங்க அப்பா கூப்பிட்டு நேராக போனோம். இங்கேருந்து போகிற வரையுமே இல்லை உடம்பு சரி அடிபட்டிருக்க, அம்மாவை பார்க்கணும்னு சொல்கிறாருன்னு சொல்லி தான் எனக்கு சொன்னாங்க. இன்ஃபர்மேஷன் அப்படி தான் எங்களுக்கு வந்துச்சு. நாங்களும் அம்மா கூப்பிட்டு நாங்கள் திரும்பி கூப்பிட்டு வந்துடலான்னு ஒரு தைரியத்தில் தான் நாங்கள் போனோம். இந்த மாதிரி கூப்பிட்டு வந்து ஒன்றா இருக்கலாம், ஏதோ பிரச்சனைனாலும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்லாம் சொல்லி இருந்தாங்க. ஸோ இங்கேருந்து போகிற வரையுமே எங்களுக்கு அடிபட்டிருக்கு ராகுலுக்கு, நாங்கள் திரும்ப கூப்பிட்டு வந்துடலாம், என் பையனை கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் அம்மாவும் அப்பா எல்லாரும் நினச்சிட்டு நாங்கள் போனது இதுதான். நாங்கள் 3 பேர் போனது இதுதான் மெயின் காரணம், போய் கூப்பிட்டு வந்துடலாம். கூப்பிட்டு போக போக ஒரு 3 கிலோமீட்டரில் இருக்கும்போது அப்போ சொல்கிறாங்க, எனக்கு எல்லாம் மறைச்சிட்டாங்க அவங்க இதுலேருந்து, இந்த மாதிரி இறந்துட்டான்னு எங்களுக்கு இதில் யாருக்குமே சொல்ல. அங்கே போய் தான் ஒரு 3 நாங்கள் வந்துட்டோம் ப்ரோ, எங்கே இருக்கிறீங்க நாங்கள் கேட்குறோம். அப்போ தான் சொல்கிறாங்க இந்த மாதிரி ராகுல் இறந்துட்டான், நீங்கள் கொஞ்சம் தனியாக வந்து பேசுங்க அப்படி. என்ன சொல்கிறீங்கன்னு, இல்லை அவங்க காரை திருப்பி கூப்பிட்டு வாங்க அப்படின்னு. அவங்க அம்மாவுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது சொல்லிட்டு நாங்கள் அந்த ஜிஹெச்குள்ளே போனோன்னு தான் சொல்கிறாங்க. ஃபோட்டோ காமிச்சு தான் கேட்குறோம், இந்த மாதிரி இந்த பையனானா ஆமான்னு சொன்னோன்னே அவங்க அம்மானால அது வரைக்குமே எங்களுக்கு தெரியல. அங்கே போனது தான் தெரியும் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு. இது வரைக்குமே ஆக்சிடென்ட் மட்டும் தான் சொன்னாங்க. அங்கே போகிறதுக்கு ஒரு 1 மணி ஆயிடுச்சு ரீச் ஆகிறதுக்கு. ஸோ இங்கே 10:30க்கே இறந்துட்டாரு. ஆனால்
இப்போ அந்த பொண்ணு சொல்ற என்ன, அவங்க கூட லைஃப் பார்ட்னர் சொல்கிறாங்கன்னா, நான் வந்து இங்கே பண்ணலாம் அடக்கம் பண்ணலாம்னு சொன்னா அங்கே போயிட்டு எரி ஊட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, நாங்கள் ரெண்டு சைடுமே நாங்கள் கிளியராக கேட்டுட்டு தான் நாங்கள் முடிவு எடுத்தோம். நான் நைட்டே சரி முடிஞ்சிச்சு, ஆக வேண்டியது என்னவோ நாங்கள் அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் பசங்க எல்லாம் பேசி நாங்கள் போனதில் என்ன பண்ணலாம் கேட்டதுக்கு அவங்க அம்மானால் தாங்க முடியல. என் பையன் ஏசிலே வளர்ந்தவங்க குணா, நான் அப்படி வச்சு பார்த்துக்கிட்டேன், நீ என் பையனை விட்டுறாத, என் பையனை எங்கேயாவது புதைச்சிருங்க, நீ வந்து இதுதான் புதைக்கணும்னு அவங்க அம்மா சொல்லலை, நீ என் பையனை எங்கேயாவது புதைச்சிருங்க, ஆனால் எரிச்சிட மட்டும் தராதீங்க, என் பையன் சூடு தாங்க மாட்டான். அவங்க அம்மாவோட இதில் வந்து சொல்கிறாங்க. சரிங்கம்மா நான் உங்கள் ஆசைப்படி நான் பண்ணுறேன். அவங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பாவும் சரி ஓகே எதுனாலும் பண்ணுங்க. நான் அவங்க வீட்லேயும் காலையில் போயிட்டு நான் கேட்குறேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க என்ன பண்ணலாம், ரெண்டு சைடையும் கேட்டதை அவங்க புதைச்சலாம், நீங்கள் எது வேணால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் எது பண்ணாலும் நீங்கள் கூட வந்து நிற்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். நான் சரி நான் வந்து கூட நிற்கிறேன்னு தான் சொன்னாங்க. அவங்க வந்தாங்க, இங்கேயும் வந்தாங்க. காரியம் முடிஞ்சு லேடிஸ் போகும்போது அவங்களும் போயிட்டாங்க. அவங்க போயிட்டாங்க, இவங்க இப்படி போயிட்டாங்க. யாரும் அவங்கள போக சொல்லியோ கட்டாயப்படுத்தி போக சொல்லி சண்டையோ அதெல்லாம் எதுவும் நடக்கல. நல்லபடியாக அவரை புதைக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக புதைக்கணும்னு சொல்லிட்டு தான் எங்களோட பெரிய இதாக.
அந்த ஆஸ் ஒரு ஒய்ஃபா கூட அவரை தொடக்கூட விடல அப்படிங்கிற.
தொட விடலனா முஸ்லீம் பிரகாரம் தான் அவங்க அம்மானாலேயே தொட முடியல. 24 வருஷமா பெற்று வளர்த்து அவ்வளோ எல்லாமே பண்ணாங்க அவங்க அம்மா. இதுதான்ட்டு இல்லை, கேட்ட ஆசைப்பட்ட எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாங்க. கூட இருந்து நான் பார்த்தேன், வண்டியிலேருந்து கேமராலேருந்து எது கேட்டாலும் வாங்கி கொடுத்தேன், இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஃபோன்லேருந்து எல்லாமே வாங்கி கொடுத்தா அவங்க அம்மா.
அங்கே போய் ஹெல்ப் பண்ணது கூட அவங்க அம்மா தான். அங்கே போய் கூட ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே போய் கூட இது பண்ணது அது பண்ண எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. எதுவும் பண்ணாமலாம் இல்லை. ஆனால் அவங்க மேலே ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு வைக்கும் போது தான் எங்கள் யாருனாலையும் தாங்க முடியல. நல்லா ஒரு கேரக்டர் தான். யார் போனாலும் அவங்க அம்மா வந்து மூணு சலிக்காமல் பேசி எத்தனை வாட்டி இருந்தாலும் சாப்பாடு போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அம்மா வந்து நான் சொல்லுவேன்.
இப்ப அந்த அவங்க ஒய்ஃப் வந்து பர்டிகுலரா அவங்க அப்பா மேல சொல்ல, அவன் மேல சொல்லல. அவனை கெடுத்ததே அவங்க அம்மாங்கிறது தான் சொல்றாங்க. ஏன் அவ்வளோ இது? அவங்களுக்கு கல்யாணம் 1.5 இயர் தான் சொல்லுவாங்க.
1.5 வருஷம் ஆச்சு அவர் கல்யாணம்.
அதுலக்குள்ள ஏன் அவங்க அந்த அதே மாதிரி அந்த போட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா, மருமகளும் மாமியாரும் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிருக்காங்க.
மாமி உங்களுக்கே அதுதான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதனால தனியாக கூட்டிகிட்டு போகிறதுங்கிறது அவங்களோட பிளானா என்னன்னு தெரியல. தனியாக கூட்டிகிட்டு போனதும் அவங்க தான். ஒரு பெரிய சண்டைலாம் இல்லை. தனியாக கூட்டிகிட்டு போய் வச்சு இருந்ததும் அவங்க தான். அம்மா வந்து ராகுலோட விருப்பம் தான் எல்லாருக்கும். அம்மா வந்து ராகுல் சொன்னான்னா அம்மா அதை கேட்டுக்குவாங்க. சரிப்பா நீ அதை பண்ணு இது பண்ணு. சண்டை இருந்துச்சு தான். தனியாக போனால் ஒரு பையன் தனியாக போகிறான், என்னை விட்டுட்டு தனியாக ஒரே மனுஷி வீட்டில் இருப்பாங்கன்னா அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் ஒரு வயித்தெரிச்சல் தான் சொல்லியிருக்கிறான். தப்பாக சொல்லியிருக்கலாம், நான் அது இல்லைன்னு சொல்லலை.
இப்ப வந்து இந்த மாதிரி அவங்க கூட இருந்த ஒரு ஒய்ஃபே வந்து இந்த மாதிரி கான்ட்ரவர்சியா சொல்றப்ப, அது உண்மையா இருக்கும்னு சொல்லி எல்லாம் வந்து பரவலா வந்து சோசியல் மீடியால பேசுறாங்க. யூடியூபர்ஸும் நிறைய பேசுறாங்க. ஏன்னா கேட்டா ஒய்ஃப் வந்து ஆதாரம் இல்லாம சொல்லுமா? ஒரு லைஃப் பார்ட்னரே வந்து இப்படி சொல்றப்ப வந்து Rahul Tiky வந்து எப்படி?
அவர் இல்லை இல்லை வந்து சொல்ல முடியாதுன்னு எல்லாம் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவர் இருந்திருந்தா என்ன உண்மைன்னு சொல்லியிருக்கலாம். ஸோ எங்களுக்கும் இன்ன வரையுமே அந்த நைட் சண்டையில என்ன உண்மைன்னு எங்களுக்கு தெரியல. இன்னி வரைக்குமே எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் இருக்கோம். இன்னும் ஒரு
இப்ப நீங்க ஆஸ் ஏ ஃப்ரெண்டா வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்டீங்களா? ஏன் இல்லாத ஒருத்தரை பத்தி இப்படி சொல்றீங்க? என்ன காரணம்?
ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்களே, ரீச் ஆக மாட்டேங்கிறாங்க.
ஃபோனு தொடர்பு கொண்டீங்க.
அப்பாவும் கேட்குறாரு. அப்பா என்னன்னா நாங்கள் எல்லாம் சமாதானம் அப்பாட்டையும் சொல்கிறேன், அப்பா எல்லாம் சமாதானப்படுத்திட்டு இதுக்கப்புறம் அம்மாவுக்கும் துணை ஒருத்தங்க வேணும், பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தங்க வேணும், அவங்களுக்கு வயசாயிட்டு இருக்கு.
ஆ. ம். ம்.
இந்த மாதிரி பேசி முடிச்சிட்டோம் நாங்களே. அவங்க அப்பா எல்லாம் பேசிட்டு இந்த மாதிரி ரிட்டன் கூப்பிட்டு வந்துடலாம், அவங்கள ரிட்டன் கூட்டிகிட்டு வந்து ஒட்டுக்கா எல்லாம் சந்தோஷமா இருக்கலாம். இல்லை தான் பையன் இல்லை தான் போயிட்டான், அடுத்து என்னவோ அதை பார்த்துட்டு நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அவங்கள வச்சு பேசிட்டு இருக்கிற போது அவங்க இப்படி ஒரு தப்பான ஒரு இதை பேச, அதாவது வேண்டாம்னு நினச்சி பேசுனாங்களா இல்லை மறுபடியும் வேணும்னு நினச்சி பேசுனாங்களா எனக்கு தெரியல. வேண்டாம்னு நினச்சி பேசுன மாதிரி தான் இது தெரியுது.
இப்ப எப்படி தீபிகா ஸ்ரீக்கும் ராகுல் டிக்கிக்கும் லவ் அஃபெக்ட் ஆச்சு?
தீபிகா ஸ்ரீ யாரு?
ஒய்ஃப் அவங்க
அது ஸ்ரீதேவி.
சாரி சாரி
அது Instagram மூலியமாக தான் பேசினாங்க. ஒரு நிச்சயமான இன்னொன்று என்னென்னா, அவங்களுக்கு ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு மேரேஜ் வந்து கோயம்புத்தூர்ல இருக்குன்னாங்க.
கோயம்புத்தூர்.
அந்த ஃபஸ்ட்டு மேரேஜ் தெரியாமல் நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அது பொய்.
ஆ.
எல்லாம் தெரிஞ்சு அவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்கு தெரியாது, அந்த அக்காவுக்கு மட்டும் தெரியும். அவங்களுக்கு தேவிகா ஸ்ரீக்கு மட்டும் தெரியும். இந்த மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் நான் அப்செட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க தான் சொல்லி தான் கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் அவங்க பெரிய பொய் எல்லாமே அதில் பொய் தான். நீங்கள் பேசுறது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பொய் தான்.
அந்த பொண்ணு தான் வந்து போய் தெரிஞ்சுதான் வந்து மேரேஜ் பண்ணிட்டாரு.
தெரிஞ்சு தான் பண்ணாங்க. அது அவங்களுக்கே நல்லாவே தெரியும். ஆனால் ஏன் இப்படி பொய் பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாமே தெரியும்.
எப்படி கவுந்தப்பாடி ஈரோடு எப்படி Instagram?
Instagram மூலியமாக தான். கவுந்தப்பாடியில் அவங்க ஃபஸ்ட்டு பவானியில் இருந்தாங்க. பவானியில் இருக்கும் போது பேசி கல்யாணம் பண்ணி கருங்கல்பாளையம் அவங்க அந்த தேவிகாங்கிறது பவானியில் இருந்தாங்க.
ஓ, Rahul Tiky வந்து பவானி தானே? ஆ ஆ.
நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது கூட பவானியில் தான் எல்லாம் போய் பண்ணி பேசி எல்லாம் பண்ணோம்.
ஓ
அப்புறம் அவங்க வீடு காலி பண்ணி தான் கவுந்தப்பாடி போனாங்க. இப்போ ரீசெண்டாக தான் கவுந்தப்பாடியை மாற்றினாங்க.
ஓ ஓ.
இப்ப அந்த பொண்ணு வந்து இவ்வளவு தூரம் சொல்லியும் வந்து ஏன் எல்லாத்துக்கும் வந்து நெகட்டிவாவே பேசுது?
அதுதான் ஏன் நாங்கள் தான் சொல்கிறோம், நாங்கள் எல்லாம் ஒட்டுக்கா கூப்பிட்டு வச்சு ஒட்டுக்கா பேசலான்னு தான் முடிவு எடுத்திருந்தோம். அப்பாவும் நானு அம்மா எல்லாம். அம்மாட்டி எவ்வளோ அவங்க அம்மா வைத்தறிச்சு, ஏன்னா ஒரு பையனை கொடுத்துட்டு இழந்துட்டாங்களே அப்படின்னு அவங்க அம்மாவோட நினச்சி ரொம்ப இது கஷ்டப்பட்டாங்க. ஆனால் நாங்கள் எல்லாம் பேசி ஓரளவுக்கு அம்மாவை கூப்பிட்டு வந்து சரி ஓகே அவங்க அந்த ரூமில் ராகுலோட ரூம்லேயே இருக்கட்டும் அவ அப்படின்னா பேசி வச்சு கடைசி நேரத்தில் வந்துட்டு அவங்க இப்படி ப்ரெஷர்லாம் கூப்பிட்டு இப்படி பேசுவாங்க. நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு எல்லாமே நாங்கள் பேச இன்னி வரையுமே எனக்கு மெசேஜ் வந்துகிட்டே தான் இருக்குது. என்ன இப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்க, அந்த அப்படியே இப்படி எதுவுமே நான் யாருக்கும் ஃபோன் அட்டன் பண்ணி என்னால் பேச முடியல யாருக்கும். அந்த மாதிரி நிலமையில நான் இருக்கேன்.
இப்ப அவரோட முகநூல், Instagram ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், தொடர்ந்து நண்பர்களாகிய நீங்க கூட இருக்கிறவர் வந்து அவரோட நினைவா வந்து எடுத்து செய்யறதுக்கு ஏதாவது முயற்சி இருக்குதா?
அந்த மாதிரி.
அத
ஏன்னா அவர் ஒருத்தர் யூஸ் பண்ணது அதில் அவர் இல்லை அப்படின்னா அது இல்லாததான். எடுத்து யூஸ் பண்ணுற அளவுக்குலாம் எதுவும் இல்லை. அவரே வச்சிருந்தது ஒருத்தர் தனியாளாக வந்து சாதிச்சு இந்த எல்லாத்துலேயும் தெரிஞ்சது சாதிச்சார், ரொம்ப பெரிய சாதிப்பு பண்ணார். அதனால் அவர் இல்லைங்கும் போது அது அப்படியே இது பண்ணிக்கலாம் தான். ஆனால் படம்லாம் நடிச்சிருக்காரு. இந்த செம்பருத்தி சீரியலில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்தின்னு ஒருத்தர் வருவார், அவர் கூட ஃப்ரெண்ட் ரோலாக பண்ணியிருக்காரு. அது கூட சீக்கிரம் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எப்படின்னு தெரியல, அந்த டேரக்டருக்கு தான் தெரியும். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் வரும்னு நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். அது நடித்த ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது, அவர் அந்த ஆக்ட் பண்ண ஃபோட்டோஸ் எல்லாம் வேணால் காமிச்சிருக்காரு, நிறையா காமிச்சு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆள் தாங்க. தப்பு இப்போ தான் தப்புன்றலாம் இல்லை, நீங்களே அவர் திட்டினா கூட அவர் வந்துட்டு சரி விடுங்க பரவாயில்லன்னு சொல்லி பேசுகிற ஆள் தான். அவர் ரொம்ப நல்ல மனுஷன். நான் அண்ணன் கூட சொல்லலை, தனிப்பட்ட விதமாக நான் சொல்கிறேன், ரொம்ப பெரிய மனுஷன்.
இப்ப அவருக்கு ட்ரிங்க்ஸ் பழக்கம் வந்து இருக்குது அப்படின்னாங்க. ஆனா ஆள் வீடியோல பார்த்தா எந்த ஒரு இது பழக்கத்துக்கு இல்லாம இருக்காரு.
அது வீடியோக்கோசரம் தான் அப்படி பண்ணுவார் தவிர ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்குது. யார் தாங்க குடிக்காமல் இருக்கா, குடிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் நான் சொல்ல இருந்தாலுமே அடிட்டுலாம் சுத்தமாக இல்லை.
இல்ல அடிக்டான்னு.
அதான் சொல்லுவேன், அதெல்லாம் பெரிய பச்சை பொய் நான் சொல்லுவேன். அதெல்லாம் பெரிய பெரிய பொய். அப்படி ஒரு இதாக இல்லவே இல்லை. அதாவது அவர் தனிப்பட்ட இதுக்கு கொஞ்சமே பண்ணிட்டு அவர் வீட்டில் தான் இருந்து பார்த்தாரு, வண்டி எடுக்க மாட்டார். குடிச்சா அப்படின்னா வண்டி எடுக்க மாட்டார். ஹெல்மெட் இல்லாமல் வெளியவே வர மாட்டாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் அந்த வீடியோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹெல்மெட் இல்லாமல் வெளியவே வர மாட்டார். ஹெல்மெட் எல்லாத்துலேயும் கம்பல்சரி ஹெல்மெட் இருக்கும். ஹெல்மெட் இல்லாமல் வெளியே வர மாட்டார். நாங்கள் போனாலே நாங்கள் வண்டியில் போகும்போதே நீ எப்பயுமே ஒரு நாளைக்கு 2-3 வாட்டி பார்த்தா கூட நீ பார்த்து போடா, மெதுவாக போடா, பார்த்து போ, மெதுவாக போ அப்படிங்கிறது தான் அவரோட சொல்கிற வார்த்தை. கடைசியாக அவர் பேசி முடிச்சுட்டு கிளம்பும் போது ஒரு வார்த்தை சொல்ல, பார்த்து மெதுவாக போ அப்படின்னு. நான் ஹெல்மெட் போடாமல் அடிக்கடி சுற்றுவேன், அதனாலேயே சொல்லுவார் ஹெல்மெட் போட்டு போ, ஹெல்மெட் போட்டு போ. அந்த இடத்துல அவர் ஹெல்மெட் போட்டு இருந்தாருங்கிறத நான் ஹெல்மெட் உடஞ்சும் இப்படி ஆயிடுச்சு.